நாடக ஆசிரியர் முதலமைச்சரானார், இப்போ அவர் மகன் முதலமைச்சராக இருக்கார். அப்போ அதே
நாடக ஆசிரியரின் மகன் ஸ்டாலின் என்பதால் நாடகத்தை அரங்கேற்றி வருவதாக இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய seeman கடுமையாக தாக்கி பேசியுள்ளார்.
டெல்லியில் நூற்றம்பது கோடி தானே ஊழல் குற்றச்சாட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே, நடவடிக்கை எடுத்தியல்ல உடனே. இது ஆயிரம் கோடியாக இருக்குது, அது மாதிரி பத்து மடங்கு இருக்குது, அதே நடவடிக்கை எடுக்கலை. இப்போ நான் போராடுறேன்னா இப்போ எனக்கு த வலிமை இல்லை, என் தம்பியும் மீனவருக்காக போராடுறேன்னு சொன்னால் எப்படி எப்படி சொல்லுங்கள், நீங்கள் எப்படி சொல்லுங்கள்? அவரும் நானும் போராடுறேன் மீனவருக்கான்னு சொன்னால் நல்லா இல்லைல்ல. யாரை எதிர்த்து போராடுறீங்க? இப்போ டாஸ்மார்க்கில் ஊழல் ஆயிரம் கோடி போராடினீங்க, யாரை எதிர்த்து போராடினீங்க? நடவடிக்கை யாருக்கு கோரிக்கை வச்சு போராடினீங்க? நடவடிக்கை எடுன்னு இப்போ நான் சொல்கிறேன், எங்கள் ஐயா மோடி போகிறாங்க, நாட்டின் பிரதம அமைச்சர், தயவு செய்து எங்கள் மீனவ மக்களின் வாழ்வுரிமை பாதுகாக்க பேசுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை. தயவு செய்து நடவடிக்கை எடுங்க, இந்த ஊழலில் ஈடுபட்டது யார்? ஆயிரம் கோடி தானா இல்லை ஒரு லட்சம் கோடியா, எத்தனாயிரம் கோடி என்னன்னு பாருங்க அப்படின்னு. சாராயம் விற்கிறதே குற்றம்னு நினைக்கிறோம், அதில் ஆயிரம் கோடி ஊழல்னா அதை எப்படி சகித்துக்கிறது அப்படின்னு நம்ம கேட்குறோம். அந்த முறையிட்ட யாருக்கு வைக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற தலைவர்கள் யாருக்கு வச்சு போராடுறாங்க? சரி போராடினாங்க, அவங்கள எதுக்கு கைது பண்ணி கொண்டு அடைக்கணும்? போராடிட்டா விட்டால் மாலையில் கலைஞ்சு போயிட போகிறாங்க. இது ஏன்னா நாடக ஆசிரியர் தான் இதுக்கு, நாடக ஆசிரியர் முதலமைச்சரானார், இப்போ அவர் மகன் முதலமைச்சராக இருக்கார். அப்போ அதே நாடகம் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ அதை சகித்துக்கிற வேண்டியதான், வேறு என்ன என்ன சொல்லுங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.